இந்திய ஒன்றிய அமைச்சர் NirmalaSitharaman தமிழகத்திற்கு வருகை தந்த போது, ஏன் அதற்கு முன்னதாகவே அவர் அளித்த பேட்டி, இதையெல்லாம் நாங்கள் பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அகந்தையோடு அவர் அளித்த பேட்டி அதை கண்டிக்க வேண்டிய உந்துதலை நமக்கு தந்தது. ஆகவேதான் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் விடுத்த கோரிக்கையை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் இன்னொரு கோரிக்கையாக இதை இணைத்துக் கொண்டோம். BJP ஆளுகிற மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் கரிசனம் காட்டுகிறார்கள், கேட்கிற நிதியை விட கூடுதலாக சில மடங்கு அள்ளி தருகிறார்கள். BJP அல்லாத கட்சிகள் மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் எதிராக செயல்படுகிறார்கள், விடுக்கிற கோரிக்கையை அலட்சியப்படுத்துகிறார்கள், பாதிப்புக்கு ஏற்ப நிதியை தர மறுக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் BJP இல்லை, அதனால் BJP விடுக்கிற கோரிக்கையை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்வதில்லை. இருபத்தி ஓராயிரம் கோடி இழப்பீடு இந்திய ஒன்றிய அரசின் சார்பில் பேரிடர் நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசின் கோரிக்கை. முதலில் டிசம்பர் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி கடுமையான புயலும் மழையும் அடித்தது. சென்னை வரலாறு காணாத அளவுக்கு பெரும் மழையை சந்தித்தது. எதிர்பாராத அளவுக்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. சென்னை இரண்டு நாட்கள் அந்த வெள்ளத்திலே மிதந்தது என்று சொன்னால் மிகையாகாது. யாராலும் முன்கூட்டியே கணிக்க முடியாத அளவுக்கு பெருமழையாக அது இருந்தது. அதனை ஈடு செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீட்டை தர வேண்டும், அதனால் தொழில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய ஒன்றிய அரசிடம் மாநில அரசு கூடுதல் நிதியை கேட்கிறது. ஏன் கூடுதல் நிதியை என்று சொல்லுகிறோம் என்றால், வழக்கமாக ஆண்டுதோறும் மாநில பேரிடர் நிவாரண நிதி என்கிற வங்கி கணக்குக்கு அவர்கள் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை தருகிறார்கள். அது வழக்கமாக தருகிற நிதி. அது அல்லாமல் பாதிப்புகளுக்கு ஏற்ப மதிப்பீடு செய்து இந்திய ஒன்றிய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விடுக்கிற கோரிக்கை என்பதால் அதை கூடுதல் நிதி என்று சொல்லுகிறோம்.
இவர்கள் வழக்கமாக தருகிற நிதியை தந்துவிட்டு இந்திய ஒன்றிய அரசு தந்துவிட்டது, இனி தருவதற்கு வாய்ப்பில்லை என்று அவ்வளவு அலட்சியமாக, இளக்காரமாக, எகத்தாளமாக இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் பதிலளிக்கிறார்கள். அருமை தோழர்களே, தென் மாவட்டங்களிலும் அதே போன்ற பாதிப்பு அடுத்து டிசம்பர் பதினாறு பதினேழு யாரும் எதிர்பார்க்கவில்லை. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அப்படி ஒரு பெருமழை பெய்ததாக சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தென் மாவட்டங்களில் இதே போன்ற ஒரு பெருமழை பெய்ததாக சொல்லுகிறார்கள். வானிலை ஆய்வு மையத்தை சார்ந்தவர்களால் கூட முன்கூட்டியே கணிக்க முடியவில்லை. நூறு சென்டிமீட்டருக்கு மேலான மழை பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஏறத்தாழ ஒரு வார காலம் தூத்துக்குடி வெள்ளத்திலேயே மிதந்தது. அந்த தண்ணீர் வடிவதற்கே பல நாட்கள் ஆயின. நான்கு மாவட்டங்களில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி. இயற்கையிலேயே இது ஒரு பள்ளமான பகுதி. காயல்பட்டினம், ஏரல் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை மதிப்பீடு செய்ய முடியாது என்கிற அளவுக்கான பாதிப்பு. மக்கள் எல்லாம் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி பள்ளிக்கூடங்களிலும் பொது அரங்குகளிலும் போய் தஞ்சம் புகுந்து ஒரு வார காலம் உணவுக்கு கூட வழி இல்லாமல் அல்லல் பட்டார்கள். சென்னையிலே பாதிப்பு ஏற்பட்ட போது நம்மால் ஓடோடி உதவி செய்ய முடியவில்லை. நானே இரண்டு நாள் வேளச்சேரிக்குள்ளே சிக்கிக் கொண்டேன். எனக்கே முத்துமாரியம்மன் கோவிலில் சமைத்த சாம்பார் சாதம் தான் கிடைத்தது சாப்பிடுவதற்கு. இரண்டு நாட்கள் மின்சாரம் இல்லை, இரண்டு நாட்கள் உணவு விடுதிகள் இல்லை, சமைக்க முடியாத நிலை. அப்போது நம்மால் இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மூன்றே நாட்களில் ஏறத்தாழ எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை நம்முடைய தோழர்கள் அரிசி, பருப்பு, போர்வை, புடவை, லுங்கி என்று சேர்த்து சேகரித்து கொண்டு வந்து என் கைகளில் ஒப்படைத்தார்கள். இரண்டு நாட்கள் நான் அந்த மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து அந்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓரளவுக்கு நம்மால் உதவ முடிந்தது. ஆனாலும் அந்த மக்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாத நிலை. ஆட்சியாளர்களால் தான், அரசால் தான் அப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு ஈடு செய்ய முடியும். தனிநபர்களால், அமைப்புகளால், கட்சிகளால் அப்படிப்பட்ட பாதிப்புகளை ஈடு செய்ய முடியாது.
ஆகவேதான் அரசை நாம் வலியுறுத்துகிறோம். அது மாநில அரசாலும் முடியாது. ஆகவேதான் இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம். இந்தியாவில் முப்பதுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கின்றன. இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்த மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கிற வரி வருவாய் தான் பெரிய நிதி. தோழர் கே பி அவர்கள் இங்கே அதை சுட்டி காட்டினார். ஜிஎஸ்டி மூலமாக நாம் வசூலித்தவர்களுக்கு தருகிறோம். அப்படி இந்திய மாநிலங்கள் எல்லா மாநிலங்களும் சரிசமமாக வரியை வசூலித்து தருகிறதா என்றால் இல்லை. இந்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு, டெல்லியிலே இருக்கிற மோடி அதானி அரசுக்கு அதிகமான வருவாயை ஈட்டி தருகிற மாநிலங்களுள், இன்னும் சொல்ல போனால் நான்கு முன்னணி மாநிலங்களுள் தமிழ்நாடு ஒன்று. மிக கூடுதலாக நிதியை தருகிறது இந்திய ஒன்றிய அரசுக்கு. அப்படிப்பட்ட இந்த மாநிலத்தில் BJP ஆளவில்லை என்பதற்காக இந்த மாநிலத்தை அலட்சியப்படுத்துவது, ஓரவஞ்சனை செய்வது, வஞ்சிப்பது எந்த வகையில ஏற்புடையது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேள்வியாக எழுப்புகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் நாம் விடுத்த கோரிக்கை என்பது ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கோடி. தோழர் பொன்ராஜ் அவர்கள் இங்கே படித்தார். ஆனால் இவர்கள் இந்த நான்கைந்து ஆண்டுகளில் வழங்கிய நிதி வெறும் ஐயாயிரத்தி சில்லறை கோடி. ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் எங்கே, ஐயாயிரம் எங்கே? எப்படி ஈடு செய்ய முடியும்? நாம் மாநில அரசுகளின் மீது விமர்சனங்களை வைக்கிறோம். என்ன நிதியை தருகிறார்கள்? போதாத நிதி. இதை வைத்து என்ன செய்ய முடியும்? வீடு இடிந்து விட்டது, ஆறாயிரத்தை வைத்து வீட்டை கட்ட முடியுமா? ஆடு மாடுகள் செத்து விட்டன, இவர்கள் தருகிற பத்தாயிரத்தை வைத்து அதை ஈடு செய்ய முடியுமா? மீண்டும் வீட்டை எடுத்து ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் அது கட்டுவதற்கு சில லட்சங்கள் ஆகுமே. மண் சுவராக இருந்தால் கூட ஒரு லட்சத்திற்கு மேலாகுமே. என்ன செய்ய முடியும் என்ற ஆதங்கம் நமக்கு. ஆகவே மாநில அரசை விமர்சிக்கிறோம். ஆனால் மாநில அரசுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய இந்திய ஒன்றிய அரசு அதை செய்திருக்கிறதா என்றால் செய்யவில்லை. செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, NirmalaSitharaman அவரே தன்னை ஒரு பிரதமர் என்கிற எண்ணத்திலே அந்த அதிகார மமதையோடு சொல்லுகிறார். அப்படியெல்லாம் தர முடியாது. ஒரு கோரிக்கை நீங்கள் எடுத்து வருகிறீர்கள், முக்கியமான கட்சி நிர்வாகம் தொடர்பான கோரிக்கை. அந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டியதும் அதில் முடிவு சொல்ல வேண்டியதும் கட்சி தலைவர் என்ற நிலை இருக்கிற போது பக்கத்திலே இருக்கிற பாலசிங்கமோ அல்லது வேறு யாரோ அதெல்லாம் முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? இதை சொல்ல நீ யார், தலைவர் சொல்லட்டும் என்றுதானே நாம் கேட்போம். இதுதானே கட்சியிலேயே நாம் பார்க்கிறோம். ஒரு நிர்வாகத்தில் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று சொல்லுவதற்கு யார் அந்த அதிகாரத்தை NirmalaSitharaman அவர்களுக்கு வழங்கியது?
அவருடைய அதிகார வரம்பை மீறி பேசுகிற துணிச்சல் அவருக்கு எப்படி வந்தது? எவ்வளவு அலட்சியம்! மாநில அரசு என்றால் அவர்களுக்கு கிள்ளு கீரை, அதுவும் தமிழ்நாடு என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய கசப்பு, வெறுப்பு. அவர்களின் ஜம்பம் இங்கே பலிக்கவில்லை. படாத பாடுபடுகிறார்கள். பல பத்தாண்டுகளாக போராடுகிறார்கள். மாறி மாறி கூட்டணி வைத்து பார்த்தார்கள். அவர்களால் தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியவில்லை. இந்த மண் பக்குவப்படுத்தப்பட்ட மண், மதவெறிக்கு எதிரான மண், வெறுப்பு அரசியலுக்கு எதிரான மண், வர்ணாசிரம சக்திகளுக்கு எதிரான மண், சனாதன சக்திகளுக்கு எதிரான மண். எத்தனை அண்ணாமலைகளை கொண்டு வந்தாலும் இங்கே உங்கள் பருப்பு வேகாது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணா திமுகவை ஓரங்கட்டிவிட்டு நீங்கள் வேண்டுமானால் விளம்பர அரசியலை செய்யலாம், நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்பதை போல. ஆனால் தேர்தல் காலத்தில் எமது மக்கள் உங்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே வந்தவர் சொல்லுகிறார், இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, சுனாமி பாதிப்பையே நாங்கள் அறிவிக்கவில்லை. உடனே வாட்ஸ்அப்ல தோழர்கள் போட்டார்கள், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக சட்டம் வந்ததே சுனாமிக்கு பிறகுதானே, அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று. சட்டம் வருகிறது வரவில்லை அது வேறு, ஆனால் சுனாமி பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று சொல்லுவது அறிவுடைமைதானா? அது புத்திசாலித்தனமான பதிலா? அது அவர்களின் அறிவீனத்தை அல்லவா வெளிப்படுத்துகிறது? பொதுமக்கள் மீது அக்கறையற்ற ஒரு போக்கை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? அதிகாரத்தில் இருக்கிறோம் என்கிற மமதையை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? ஆணவத்தை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? ஆகவே இதை கண்டிக்கிறோம். எனவேதான் தமிழ்நாடு முதல்வர் விடுத்த கோரிக்கையை ஏற்று டிசம்பர் மாதத்தில் முன்னும் பின்னும் பெய்த மழையை, புயலை, பாதிப்பை தேசிய பேரிடராக, தீவிர பேரிடராக அறிவிக்க வேண்டும். முதல்வர் விடுத்த கோரிக்கையை ஏற்று போதிய நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக வலியுறுத்துகிறது.